வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு எதிர்வரும் நான்காம் திகதி யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி பகுதியை பார்வையிடுவதற்காக தீர்மானித்துள்ளது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் மாவட்ட பிராந்திய பணிப்பாளர் டி கனகராஜ் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் மூன்று ஆணையாளர்கள் மற்றும் இரண்டு பணியாளர்களுடன் யாழ் பிராந்திய அலுவலர்கள் அடங்கிய குழுவினர் இந்த பிரதேசத்திற்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அத்துடன் தமது தரப்பினர் செம்மணி மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள தரப்பினருடன் கலந்துரையாடல்களை மேற்கொள்ள உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை காணாமல் போனோர் அலுவலக அதிகாரிகளுடனும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவினர் கலந்துரையாடல்களை மேற்கொள்ள உள்ளதாக யாழ் மாவட்ட பிராந்திய பணிப்பாளர் டி கனகராஜ் தெரிவித்துள்ளார். போர் முடிவடைந்து பதினேழு வருடங்கள் கடந்தும் வடக்கு மக்களின் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படவில்லை என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த அவர், வடக்கிலிருந்து வறுமையை ஒழிப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். தெங்கு பயிர் செய்கை தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டு அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக வடக்கில் இந்த வருடத்தில் பதினாறாயிரம் ஏக்கர் காணியில் தெங்கு பயிர் செய்கை செய்வதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும். மக்களின் வாழ்க்கை நிலையை மேம்படுத்துவதற்காகவே இப்படியான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் தொடர்பில் உயர் நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இலங்கை தொழிலாளர் செங்கொடி சங்கத்தால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் அறிக்கை ஒன்றை விடுத்துள்ள அந்த சங்கம், பெருந்தோட்ட தொழிலாளருக்கான வேதனம் தற்பொழுது ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் என்பதனை சுட்டிக்காட்டியுள்ளது. தற்போதுள்ள வாழ்க்கை செலவிற்கு அமைய பெருந்தோட்ட தொழிலாளர்கள் அன்றாடம் மூன்று வேளை உணவை கூட பூர்த்தி செய்ய முடியாது இருப்பதுடனும் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியாத உச்ச வறுமையை எட்டியுள்ளார்கள் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இருநூறு வருட காலமாக குறைந்த ஊதியத்தை பெற்று வரும் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் உழைப்பிற்கான மதிப்பு அதிகரிக்கப்பட வேண்டும். அவர்களின் வாழ்க்கை செலவை ஈடு செய்யக்கூடியதும் உழைப்பிற்கான மதிப்பை நிர்ணயித்துக் கொள்ளக்கூடியதுமான ஒரு வேதன உயர்வை கோரி தங்களது சங்கம் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளதாக இலங்கை தொழிலாளர் செங்கொடி சங்கம் குறிப்பிட்டுள்ளது.
ஜெனீவா அமர்வில் இலங்கையின் பொறுப்பு கூறலை உறுதிப்படுத்துவதை வலியுறுத்தி உருவாக்கப்பட்டுள்ள கடிதத்தில் இலங்கை தமிழரசு கட்சி கையொப்பமிடுமென எதிர்பார்ப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். எனினும் கடிதத்தின் இறுதி வடிவத்தில் கொள்கை அளவில் சகலரும் கையொப்பமிட்டுள்ளதனால் அவற்றை பலப்படுத்தும் வகையிலான திருத்தங்களை மேற்கொள்வதற்கு மாத்திரமே இணங்குவதாகவும் அவர் கூறியுள்ளார். ஜெனீவா அமர்வில் பொறுப்பு கூறல் தொடர்பில் முன்வைக்கப்படவுள்ள புதிய தீர்மானத்தை பலப்படுத்தும் வகையில் மேற்கொள்ளப்பட்ட கலந்துரையாடலில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு அழைப்பு விடுத்த போதும் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. இந்த நிலையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர்களுக்கும் இடையிலான விசேட சந்திப்பு ஒன்று கொழும்பில் இடம்பெற்றிருந்தது. இதன்போது தமிழ் தேசிய பேரவை சார்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராஜா கஜேந்திரன், சட்டத்தரணி காண்டீபன் ஆகியோரும் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் சுமந்திரன், எஸ் சத்தியலிங்கம், ராசமாணிக்கம் சாணக்கியன் ஆகியோரும் சிவில் சமூகம் சார்பாக கலாநிதி குமார வடிவேல், குருபரன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இலங்கை தமிழரசு கட்சியின் கூட்டம் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெறும் போது அதில் கடிதம் தொடர்பில் ஆராயப்பட்டு அக்கூட்டம் நிறைவடையும் போது அது தொடர்பான தீர்மானத்தை அறிவிப்பதாக தெரிவித்துள்ளது. கடிதத்தில் கையொப்பமிடுவதற்கு இணங்குவதாயின் அது தொடர்பில் இன்று மாலை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் சிவில் சமூக அமைப்புகளையும் சந்தித்து தீர்மானத்தை அறிவிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஏற்கனவே இறுதி செய்யப்பட்டுள்ள கடிதத்தின் பொருளை மாற்றாமல் அவற்றை பலப்படுத்தும் வகையிலான திருத்தங்களை மேற்கொள்வதற்கான தீர்மானத்தை பரிசீலிக்க தயாராக இருப்பதாக இலங்கை தமிழரசு கட்சிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். எனினும் அவற்றிலுள்ள அம்சங்களை அகற்றுவதற்கு உடன்படவில்லை எனவும் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமைக்கு பின்னர் கடிதத்தை வெளியிடுவதனை தாமதிக்க முடியாது என்பதனையும் எடுத்து கூறியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. செம்மணி மனித புதைகுழியிலிருந்து நேற்றைய தினம் நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. முன்னதாக கண்டுபிடிக்கப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் ஏழு முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் கடந்த பன்னிரண்டு நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளில் நாற்பத்தி ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. சித்துப்பத்தியில் மீட்கப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளுடன் கண்டெடுக்கப்பட்ட உடைகள் மற்றும் பிற பொருட்கள் என்பவற்றை பொதுமக்களுக்கு காண்பித்து அதன் மூலம் விசாரணை நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பை பெற்றுக் கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்தின் உத்தரவில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த உத்தரவின்படி யாழ்ப்பாணம் ஏ ஒன்பது வீதிக்கு அருகே உள்ள செம்மணி பகுதியில் அரியாலை சித்துப்பத்தி இந்து மைதானத்தில் நீதிமன்ற கட்டளைகளுக்கு அமைவாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது மீட்கப்பட்ட சான்று பொருட்கள் பொதுமக்களின் அடையாளப்படுத்தலுக்காக காட்சிப்படுத்தப்பட உள்ளன. இதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மனித கொலை விசாரணை பிரிவின் நிலைய பொறுப்பதிகாரி நீதிமன்றத்திற்கு செய்த விண்ணப்பத்திற்கு யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றம் அனுமதியை வழங்கியுள்ளது. அதற்கு அமைய செம்மணி பிரதேசத்தில் அமைந்துள்ள அரியாலை சித்துப்பத்தி இந்து மைதானத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ஐந்தாம் திகதி பிற்பகல் ஒன்று முப்பது முதல் மாலை ஐந்து மணி வரை குறித்த உடைகள் மற்றும் பிற பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. அவற்றை பார்வையிட்டு அதிலுள்ள பொருட்களை அடையாளம் காணும் பட்சத்தில் நீதிமன்றத்துக்கு அல்லது குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு அறிவித்து விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு பொதுமக்களிடம் கோரப்பட்டுள்ளது. செம்மணி அகழ்வில் சர்வதேச நிபுணத்துவ கண்காணிப்பு அவசியம் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் வலியுறுத்தியுள்ளார். தமிழர்கள் திட்டமிட்டு அளிக்கப்பட்டமையின் வடிவமே செம்மணி என அவர் குறிப்பிட்டார். செம்மணி சித்துப்பத்தி இந்து மைதான பகுதியில் இனங்காணப்பட்ட மனித புதைகுழியின் அகழ்வு நடவடிக்கைகளை பார்வையிடுவதற்காக நீதிமன்ற அனுமதியை பெற்றுக்கொண்டதன் அடிப்படையில் சிறிதரன் அங்கு சென்றிருந்தார். குறித்த அகழ்வு பணிகளை பார்வையிட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவற்றை கூறினார். மனித புதைகுழியின் அகழ்வு பணிகளில் சர்வதேச நிபுணத்துவ கண்காணிப்பு அவசியமானது என்பதுடனும் ஸ்கேனிங் இயந்திரம் உள்ளிட்ட நவீன தொழில்நுட்ப உபகரணங்களின் உதவியோடு அப்பகுதியில் முழுமையான அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வரையும் முழுக்க முழுக்க இராணுவ முகாமாகவும் இராணுவ கட்டுப்பாட்டு வலயமாகவும் கையகப்படுத்தப்பட்டிருந்த செம்மணி பகுதியில் இனங்காணப்படும் மனித எலும்பு கூட்டு தொகுதிகள் சாதாரணமாக புதைக்கப்பட்டவைதான் என்று கூற முற்படுவது மிகவும் ஆபத்தானது. இந்துக்களின் சடங்கு முறையில் உடலங்களை கூட்டாக அடக்கம் செய்வதோ ஆடைகளற்று அடக்கம் செய்வதோ பின்பற்றப்படுவதில்லை. அவ்வாறு இருக்கையில் ஒரு இனத்தின் பல தசாப்த கால போராட்டத்திற்கான சாட்சியமாக அணுகத்தக்க முக்கியத்துவம் மிக்க விடயம் ஒன்றை மடைமாற்றும் செயல்பாடுகளில் சிலர் ஈடுபடுகின்றனர். அத்தகைய செயல்பாடுகளை கடந்து செம்மணி மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் முழுமையாக நடைபெற்று உண்மைகள் கண்டறியப்படுவதற்காக சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகளின் கவனத்தை கோரும் நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொள்வோம் என சிவஞானம் சிறிதரன் கூறினார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ரஷ்யாவுக்கு அருகேயுள்ள பகுதிகளில் இரண்டு அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை நிலைநிறுத்த உத்தரவிட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் முன்னாள் ஜனாதிபதியும் ரஷ்ய பாதுகாப்பு பேரவையின் துணைத் தலைவர் வெளியிட்டுள்ள சில கருத்துக்களை அடுத்து ட்ரம்ப் இந்த முடிவுக்கு வந்துள்ளார். பாகிஸ்தான் கராச்சியிலுள்ள பிரபல உணவகம் ஒன்றிற்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதையடுத்து குறித்த உணவகத்திற்கு அமெரிக்க அரசு உயர் அதிகாரிகள் வருகை தருவதை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளதாக கராச்சியில் உள்ள அமெரிக்க துணை தூதரகம் தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இராணுவத்திற்கு எதிரான போராட்டங்களில் ஈடுபட்டதற்காக சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முன்னாள் பிரதமர் இம்ரான்கானின் பாகிஸ்தான் தெஹ்ரீக் இ இன்சாப் கட்சியைச் சேர்ந்த நூற்றி எட்டு உறுப்பினர்களுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் எதிர்க்கட்சி தலைவருக்கு பத்து ஆண்டுகால சிறை தண்டனையும் ஆறு பிடிஐ உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியில் இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. புதிய நிர்வாக உத்தரவின்படி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கனடாவுக்கான இறக்குமதி வரியை இருபத்தி ஐந்து வீதத்திலிருந்து முப்பத்தி ஐந்து வீதமாக உயர்த்தியுள்ளார். பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கப் போவதாக கனடா அறிவித்துள்ள நிலையிலேயே இந்த வரி அதிகரிப்பை ட்ரம்ப் அறிவித்துள்ளார். எனினும் சட்டவிரோத போதைப்பொருள் நெருக்கடியில் கனடாவின் செயலற்ற தன்மை மற்றும் அமெரிக்காவுக்கு எதிரான பழிவாங்கும் கொள்கை காரணமாகவே இந்த வரி உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.